அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு உறவோடு சில காலம், பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் கொண்டிருக்கும் மேசராசனையர்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாதான் இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக மேசராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் கூடிய விரைவில் கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மேசராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு என்றால் ஆன்மீகத்தில் இருட்டை நீக்குபவர் என்று அர்த்தம், தெளிவை உண்டாக்குபவர் என்றும் பொருள். ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக குரு நிகழ்கிறார். சூரியனிடமிருந்து ஒளி பெற்றாலும் சூரியனின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கு சிறப்பு அதிகம். செல்வத்துக்கு காரகரான குரு இருக்கிறாரு. எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியான அவரே மோட்சஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறாரு. பாக்கியங்களை அனுபவிக்க செய்யும் அவரே மோட்சத்தை தரும் ஞானத்தையும் வழங்குகிறாரு. 9, 12 இணைப்புகள் இதைத்தான் காட்டுகின்றன. பெரும் செல்வத்திற்கு அதிபதியானவர் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டுவிட்டு இறைவழிக்கு சென்று விடுகிறார்கள். அதற்கு குருவோடு சனியும் கேதுவும் துணை புரிய வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பெரும்பாலான கிரக பார்வையால் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்த கிரகங்களையும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் போது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தியை காட்டுவதாக குறைந்தபட்சம் பரிகாரத்திற்கு கட்டுப்பட்ட தோஷமாகவும் சொல்வார்கள். இந்த சக்தி வேறு கிரகங்களுக்கு கிடையாது. தோஷ அளவை குறைப்பதும் பரிகாரம் பலிக்குமா என்று பார்ப்பதும் குருவினுடைய பார்வை அளவையும் விசேஷத்தையும் பொறுத்தது. வளர்பிறை சந்திரன், பாவிகள், சப்தமில்லாத புதன், சுக்கிரன் போன்றோர் பார்வையோடு கலந்த குருவினுடைய பார்வைக்கு வீரியம் அதிகம். சனியின் பார்வை, ராகு கேதுக்களின் ஆதிக்கம், அஸ்தங்க தோஷம், பகை, நீச்சம் போன்ற பலவீனங்கள் இருக்கும்போது பார்வையின் சுபத்தன்மை குறையும். ஆனால் ஒன்று, குருவினுடைய பார்வை பலனளிக்காமல் போகுமே தவிர தீமையை செய்து விடாது. மற்ற கிரகங்களுக்கும் குருவினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் இது. எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்தில் அவரை பூரண சுபகிரகமாக சொல்கிறார்கள். அவர் பார்வை என்பது வீடோ பவர் போல.
பல நேரங்களில் எத்தனை பெரிய தோஷங்களை கூட மரண தண்டனைக்கு காத்திருக்கும் குற்றவாளிக்கு ஜனாதிபதி கையெழுத்து போட்டு விடுதலை தருவது போல அவருடைய பார்வை அகற்றிவிடும். இது வேறு கிரகங்களுக்கு கிடையாது. செவ்வாய், சனி, சூரியன் இணைந்து ஒரு விபத்தை தர முயலலாம். ஆனால் அந்த சம்பவம் நடக்கும் புள்ளியை டிகிரி அளவில் குரு கூர்மையாக பார்த்துவிட்டால் அந்த சம்பவம் நடைபெறாது. குரு பார்வையை கணக்கிடுவதில் தான் பலருக்கும் குழப்பம் இருக்கும். குரு வக்ரமாகி ஸ்தான பலம் கெட்டு ராகு கேதுக்கள் அந்த இடத்தை பார்க்கும் போது குருவால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். குருவினுடைய பார்வை பலத்தை அறியாமல் குரு பார்வை இருந்தும் பலன் அளிக்கவில்லை என்று சொல்லிவிடக்கூடாது. ஏன் பலம் அளிக்கவில்லை என்று சிந்தித்து பார்த்தால் விடை தெரியும். இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணமாக ஜாதகத்தையும் நடந்த நிகழ்ச்சியையும் சொல்லப்படுகிறது. மீன லக்ன ஜாதகம். மீனத்தில் குரு ஆட்சி, 4இல் செவ்வாய், 5இல் சூரியன் புதன், 6இல் கேது சுக்கிரன், 7இல் சனி, 10இல் சந்திரன், 12இல் ராகு. கடந்த 2021ஆம் ஆண்டில் கொரோனாவால் இரண்டாவது தாக்கம் நடைபெற்ற மே மாதம் ஒரு ஜாதகரை கொரோனா தாக்கியது. மிக தீவிரமாக தாக்கியது. ஆஸ்பத்திரி வசதியோ ஆம்புலன்ஸ் வசதியோ போதுமான அளவிற்கு இல்லாமல் மிகவும் மக்கள் துன்பப்பட்ட நேரம் அது. அதிர்ஷ்டமோ ஆள்பலமோ இருந்தால் மட்டுமே அட்மிஷன் கிடைக்கும். பலர் வெளியிலேயே ஆம்புலன்ஸில் காத்திருந்தனர். கடுமையான ஊரடங்கு நேரம், வாகன வசதிகளும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் ஒருவருக்கு கொரோனா தாக்கியது. அட்மிஷன் போடுகிறேன் என்று சொன்ன மருத்துவமனை நிரம்பிவிட்டது. வேறு மருத்துவமனை பாருங்கள் என்று கைவிட்டு விட்டார்கள். ஆக்சிஜன் லெவல் குறைந்து கொண்டே வந்தது. அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் ஏதாவது ஒரு மருத்துவமனையில் சேர்த்தே ஆக வேண்டும். அப்போது ஜாதகருக்கு குரு தசை, செவ்வாய் புத்தி, கேது அந்த நேரம் நடந்து கொண்டிருந்தது. ஜென்ம ஜாதகத்தில் மீனத்தில் லக்ன கேந்திரத்தில் குரு ஆட்சி பெற்று ரேவதி சாரம், அதாவது புதனுடைய சாரத்தை பெற்று அதன் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்தார். பொதுவாக ஆட்சி பலம் பெற்ற குரு ஜாதகத்தின் மிக முக்கிய உயிர்நிலைகளான திரிகோணங்களை பார்வையிடுவார். 3 திரிகோணங்களும் பலம் பெற்றுவிட்டால் ஆயுளுக்கு கண்டங்கள் ஏற்பட்டாலும் பிழைத்துவிடும் வாய்ப்பு அதிகம். அந்த அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருந்ததால் எப்படியோ போராடி அந்த இரவில் ஒரு மருத்துவமனையில் இடம் கிடைத்து விட்டது. அதற்கு பிறகு 3 நாட்கள் கடுமையான போராட்டத்திற்கு பின் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பினார். 10 நாளில் குணமடைந்து வீடு திரும்பினார். 7ஆம் பாவம் பலம் பெற்றுவிட்டால் அது 8ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவமாக அமைவது நல்லது. நோயின் தீவிரம் சிகிச்சையால் குறையும். இங்கே 7ஆம் பாவத்தில் ஆயுள் காரகன் சனி இருக்கிறார். அவரை குரு பார்க்கிறார். 7ஆம் பாவம் குரு பார்வையால் வலிமை பெறுவதால் 8ஆம் பாவத்தில் ஆதிக்கம் குறைந்து நோயின் தீவிரத்தன்மை கட்டுப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்து அதிபதி புதன் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருப்பதையும் புதனுக்கு குருவினுடைய 5ஆம் பார்வை கிடைப்பதையும் கணக்கில் கொண்டால் குருவினுடைய பார்வை இத்தகைய இக்கட்டிலிருந்து ஜாதகரை காப்பாற்றியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் தற்போது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக குரு செல்கிறாரு. அது மட்டுமில்லாம உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு உச்சம் பெறும் நேரத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். குரு பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல பதிகிறது. இந்த இடங்களை உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் அச்சப்பட வேண்டியதில்லைங்க. குருவினுடைய பார்வை பலத்தால் தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பூர்வீக சொத்து தகராறுகள் அகல இருக்கு. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பெற்றோருடைய ஒத்துழைப்போடு பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு திருப்தி தருங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் நன்மை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம தொழிலில் பணியாளர்களுடைய மாற்றங்கள், புதிய தொழில் தொடங்கும் முயற்சி ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது அவரது குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது என்பது யோகம் தாங்க. எனவே தைரியம், தன்னம்பிக்கை கூடும், தேக நலம் சீராகுங்க. அது மட்டும் இல்லாம சொத்துக்களால் யோகமும் சொந்தங்களால் நன்மையும் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் உண்டு. உயரதிகாரிகளுடைய பழக்கத்தால் சில காரியங்களை முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. சில வருடங்களாகவே புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசனையர்களான உங்களுக்கு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் நிகழும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த தருணங்கள்ல பண நெருக்கடி நீங்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாறுதலான இடத்தால் மனதிற்கு திருப்தி இருக்குங்க. அதே போல் கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.